அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தோல்வி படிக்கட்டுகள் இருக்குது, வெற்றி படிக்கட்டுகள்னு ஒன்று இருக்குது. எவன் ஒருத்தன் வெற்றி படிக்கட்டில் ஏறிட்டானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வராது. ஏன்னா மம்மதை வந்துடும், ஆணவம் வந்துடும், நான் ஜெயிச்சிட்டேன்ட்டு.
ம். அ.
எவன் ஒருத்தன் தோல்விகளை அடையிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும்.
ம்.
அவனுக்கு ஆணவமே தலை தூக்காது, அனுபவம் மட்டும் தலை தூக்கி நிற்கும்.
ம்.
என்னுடைய வாழ்க்கையில் நான் தோல்வியே அடைஞ்சு வந்தவன், அதனால் அனுபவம் தான் பேசிக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு ஒரு மதத்திலும் வந்து பிறன்மனை நோக்காமை, பிற பெண்களை அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற செய்தி பெருசாக பேசப்படுது. ஆனால் திருமூலர் தோன்றி தன்னோட வாழ்க்கை வரலாற அந்த ஒரு பூசலன் இறந்த பின்ன பூசலன் மனைவியோடு வாழ்ந்ததாக ஒரு கதை சொல்லுது. அதே மாதிரி சங்கராச்சாரியார் ஒரு வேத கேள்விக்கான விளக்கமாக அறிவின் தேடலாக ஒரு பெண்ணோடு வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம் பேசப்படுது. அப்படி துறவியாக வாழ்ந்த இவங்க பெண்ணோடு வாழ்ந்தது எந்த எனக்கு புரியலைங்க ஐயா, அது எப்படின்னு.
பெண்ணோட எந்த மகானுமே வாழலாமா? பெண்ணோட வாழ்ந்த மாதிரி மக்கள் நினச்சின்னு இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அம்மா பேர் சாரதா தேவி.
ம்.
ஆனால் அந்த அம்மா கூட அவர் வாழவே இல்லை, இல்லையா?
ம். ம்.
ஆதிசங்கரர் ஒரு நாட்டுக்கு கேடு வந்துடுச்சு, அந்த மண்ணை இறந்துட்டான்.
ம்.
அப்போ அந்த இது சீர் பண்ணணுன்னா கூடு விட்டு கூடு பாயணும்.
ம்.
அந்த கூடு விட்டு கூடு பாய்ஞ்சி ஆதிசங்கரர் அந்த கூட்டுக்குள்ளேருந்து அந்த நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்துட்டு போயிடலான்னு செய்துங்கிறார்.
ம்.
ஆனால் அந்த மன்னனுடைய மனைவி என்ன நினச்சின்னுக்கிறா, ஏன்னா உருவா தானே, அதனால் அவன் என்ன நம்ம கணவர் தான் இவர் அப்படின்னு அந்த அம்மா நினச்சின்னு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் கடைசியில் அந்த கூட்டை விட்டு அவர் பிரியும் போது இந்த அம்மா முன்னேறி போகும்போது அப்போ சொல்கிறார், அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், உன் கணவனுடைய பணி முடிக்க நான் வந்து அந்த உடலுக்குள்ள, ஆனால் நான் இல்லை உன் கணவர் அப்படின்ட்டு அவர் பிரிஞ்சு போயிட்டார், இல்லையா?
ம்.
சரி, அது போட்டோம்.
திருமூலர்.
திருமூலர் வந்து மூலன், மூலன் ஒரு மாடு மேய்க்கிறவன்.
ம். ம். ம்.
அந்த இப்போ பாடலில் சொன்னல நால்வர் வந்தோன்னிட்டு, அது மாதிரி வந்துன்னுக்கிற நேரம் அது அவரு.
ம். ம்.
அந்த மூலன் என்ன பண்ணுறான், மாட்டுக்காரன் மாடு மேய்க்கிற இடைய.
ம்.
அந்த மாடு மேய்க்கிறப்போ அவன் பாம்பு கடிச்சோ ஏதோ எப்படியோ செத்து போயிட்டான்.
ம்.
செத்து போயிட்ட உடனே பொழுது போச்சு, இந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு போகணும்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு போகல, அந்த உடம்பை சுற்றி நின்றுக்குன்னு அழுவுது அந்த மாடெல்லாம், கண்ணீர் சிந்துது.
ம்.
அந்த வழிக்காக தான் அவர் நால்வர் வந்தோன்னாரு பாரு.
ம்.
அப்போ தான் வராரு அவர் அந்த பக்கம்.
ம்.
அவர் பார்க்குறாரு, ஐயோ ஒரு மனுஷன் செத்து போனதை இந்த மாடுகளுக்கு எவ்வளோ உணர்வு இருக்குது, எவ்வளோ உறவுகள் இருக்குது, எவ்வளோ பாசம் இருக்குது அவன் மேலே.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட மாடுங்க வீடு போய் சேரணும் இல்லையா அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், அவர் உடம்பை எடுத்து போய் ஒரு இடத்துல மறைச்சிட்டு இந்த மூலனுடைய உடலில் அவர் பூந்துட்டார்.
ம்.
பூந்த உடனே மூலன் எழுந்துக்கினார்.
ம்.
மாட்டெல்லாம் ஓட்டின்னு அவங்க வீட்டுக்கு எடுத்து விட்டார். அப்போது அந்த மூலனுடைய மனைவி என்ன பண்ணுறா, ஏன் கணவன் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அம்மா முன்னேறி வராங்க.
ம். ம்.
அப்போ சொல்கிறாரு மூலன், திருமூலர் சொல்கிறாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், இந்த மாடுங்கள்லாம் இப்படி அழுதுன்னு இருந்தது, அதனால் நான் எடுத்துன்னு போய் வந்து விட்டேன், நான் இல்லைம்மான்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ம். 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 ம்.
அப்படி போய் உட்காந்த உடனே 3000 வருஷம் கும்பகோணத்தில் உட்காந்துருந்தார் இல்லையா?
ம். ம். சரி.
அதனால் உலகம் என்ன சொல்லலாம், ஆமாம் ஆமாம் திருமூலர் மூலனுடைய பொண்டாட்டியை வச்சிருந்தாரு, ராஜா பொண்டாட்டியை அவர் ஆதிசங்கரர் வச்சிருந்தாரு. இது தோற்றங்கள், நிஜங்கள் வேறு.
சரி. சரி.
நிஜங்களை மட்டும் நம்ம பார்க்கணும், தோற்றங்களை மத்தியில் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க.
ஒரு கல் 4 செவத்துக்குள்ள கோயிலுன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
கோயிலுக்குள்ளே போச்சுன்னா தெய்வமாக ஆகுது, கடவுளாகுது. ஆனால் நான் தினமும் போகிறேன் சாமி, ஆனால் எனக்கு உள்ள கல்லாக தான் இருக்குது சாமி. அது ஏன் காரணம், எப்படி மாற்றணும்னு ஐயா சொல்லியிருக்காரு.
அதான் அதான்
ஆனால் கல்லாக தான் இருக்குது. ஒரு கல் கோயிலுக்கு போனால் தெய்வமாகுது, கடவுளாகுது. நான் தினமும் கோயிலுக்கு போகிறேன், ஆனால் உள்ள கல்லாக வச்சுருக்கேன்.
என்ன காரணம்?
ஐயா கரைக்க சொல்லியிருக்காரு, என்ன காரணம் புரியுங்க.
என்ன காரணம்?
நீங்கள் சொல்கிற பதிலில் ஒரு 1000 பேர் கேட்டாங்கன்னா ஒரு 10 பேராவது மாறுவாங்கல்ல, அதுக்காக இந்த கேள்வி கேட்டேன் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுக்கு புரியுது என்ன என்ன செய்யணும்னு மாற்றிக்கணும்.
கோயிலில் ஒரு கல் எடுத்துன்னு வராங்க, ஒரு சிலை செய்கிறாங்க. எந்த சிலையை செஞ்ச கல்லில் மிச்சம் மீதி என்ன பண்ணுறாங்க, படியாகவும் அந்த கோயிலுக்கு தேவையான செவராகவும் எதை செய்கிறாங்கன்னா, கர்ப்பகிரகத்தில் மூலஸ்தானத்தில் எந்த சைவ தெய்வம் கல்லாக இருக்குதோ அதே தெய்வத்தில் மிச்சம் மீதியோட கல் தான் இங்கே எல்லாரும் மிதிக்கக்கூடிய கல்லாகவும் சுற்று சுவராகவும் இருக்குது. இது காரணம் என்ன? ஒன்று வணங்குற மாதிரியும் ஒன்று போட்டு மிதிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் கூட ஒரு சிற்பி ஒரு தெய்வத்தை கல்லை தேர்ந்தெடுக்கிறான்.
இந்த தெய்வத்துக்கு எந்த கல் வேணும்? 1000 கல் இது கல் சராசரி மனிதனுக்கு பாறை எல்லாமே கல்லா தெரியும். ஆனா ஒரு சிறந்த சிற்பிக்கு அது ஆண் கல் தெரியும், அது பெண் கல் தெரியும். எந்த தெய்வத்தை எந்த கல்லில் செய்யணுன்ற அந்த அறிவு அந்த சிற்பிக்கு மட்டும்தான் தெரியும். அவன் என்ன பண்றான்? ஓசையுள்ள கல்லை நீர். எந்த கல்லு? ஏதோ ஒரு கல்லை பாறையெல்லாம் தூக்கின்னு வந்து எந்த சாமியும் செய்யல. அந்த கல்லுல ஓசை இருக்கா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறான். ஏன் ஓசைன்னா என்னது? நாதம்.
நாதம்,
ஏன் அந்த நாதம் உள்ள கல்லை அங்க தேடி வந்து வைக்கிறானா? அதுதான் மந்திரம் சொன்னா எதிரொலிக்கும், வைப்ரேஷனை கொடுக்கும்.
வைப்ரேஷன் கொடுக்கும்.
ஒரு ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சிட்டோம், நான் பேசினா அது எதிரொலிக்குமா? எதையும், ஏன்னா அடைப்பு அங்கே அதிகமாகுது. அதே ரூமுக்குள்ள இருக்கிற பொருளெல்லாம் வெளியே போட்டுட்டு கதவை மூடிட்டு நான் போய் பேசணும்னா நான் என்ன பேசணும், அந்த ரூம் அப்படியே ரிவர்ஸ் வாங்கும். ஏன்? அதை எதிரொலிக்கக்கூடிய சக்தி அங்கே வந்துச்சு. அப்போது ஒரு கல் எதுக்காக அங்கே வைக்கிறான்? ஒரு கல்லை தெய்வமாக்கி காட்டுறான் அப்படின்னு சொன்னால் வரவங்க வேண்ட போகிறாங்க. எதை நினச்சி வேண்ட போகிறாங்க? பக்தியோடு வேண்ட போகிறாங்க. அங்கே நிற்கிற பூசாரி தினம் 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 உச்சாடனம் பண்ண போகிறாங்க. அந்த உச்சாரணத்தை உள்வாங்கக்கூடிய சக்தி அந்த கல்லுக்கு இருக்கணும். வாங்கி அதோட வச்சுக்க கூடாது. அந்த கல்லை குறையோட வரக்கூடிய மனுஷனை நிறை குடமாக ஆக்கக்கூடிய சக்தியை அதை மாற்றி கொடுக்கணும். அப்போ அந்த கல்லுக்கு என்ன வேணும்? ஓசைன்ற ஒன்று வேணும். என்ன வேணும்?
ஓசை வேணும் சாமி, நாதம்.
இது ஏன் உருப்படாம போகுது அப்படின்னா, அந்த ஓசைன்றதை இது இன்னும் உணரல. வெறும் கல், வெறும் பாறை, அது எப்படி இருக்குதோ, தன்னை உணராம எப்படி இருக்குதோ. அகலிகை இருந்தாங்களாம். அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? சாபம் விட்டாரு. உனக்கு வீட்டுக்காரர் யாருன்னு தெரியல, வந்தவன் யாருன்னு தெரியாம நீ எப்படி உனக்கு மயக்கம் வரும், உனக்கு கற்பு கரசியா இருந்தா இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு என்ன பண்றாரு? அகலிகைக்கு ஒரு சாபம் விடுறாரு. என்னென்ன? கல்லா போயிடு. இப்போ கல்லா போகுதுன்னு என்ன அர்த்தம்? எந்த உணர்ச்சியும் இல்லாத ஒரு ஜடமா போன்னு அர்த்தம். அந்த கல்லா போய் அகலிகை கல்லா போன யார் பாதம் பட்டு அது மாறும்? ராமன்ன்ற ஒரு தெய்வம் அதுக்கு முன்னாடி 1000 பேர் போயிருப்பாங்க. எவ்வளோ பேர் அதை மிச்சிருப்பான், அது மேலே உக்காந்து விளையாடி இருப்பான். யாரோடதும் இல்லை, தீர்மானிக்கப்பட்டது இது. நீ கல்லா போகணுன்றது விதி. கல்லா போன உன்னை கடவுள் வந்து காப்பாற்றுன்ற விதி. எந்த கடவுள் உன்னை வந்து கல்லுல தெய்வமை திரும்ப உன்னை உருக்கொண்டு வருவான்னா ராமன்ற ஒருத்தன் வருவான்றது விதிக்கப்பட்டது. அப்ப ராமன் யாருக்காக பிறந்தான்? ராமன் யாருக்காக பிறந்தான்? அகலிகைய கல்யாணம் ஆனது எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி. ராமன் பிறக்கவே இல்லை.
ஆனா இங்க கல்லான அகலிகை திருப்பி மனுஷி ஆகணும். அப்ப ராமன் யாருக்காக பிறந்தான்?
அகலிக்காக, அகலிக்காக.
இந்த மாதிரி கல்லா போன எல்லாருக்கும் பிறகுறான் கடவுள் மனுஷ ரூபத்துல. புரியுதுங்களா? இதுவும் கல்லா போனதுனாலதான் ஐயா நாதம் பாருன்னு ஒண்ணு கொடுக்குறாரு. இது வெறும் கல்லா போனா 4 பேர் மிதிக்கக்கூடிய ஒரு பொருளாயிடும். உனக்குள்ளேயும் ஓசை வந்தால் நீயும் வணங்கக்கூடிய ஒரு பொருளா மாறுவேன்றது தான் சாமி இந்த விஷயம்.
சரி சாமி, அது கல் போச்சு. சரி, அது ஒரு வாட்டம் அங்கே போயிடுச்சு, சிற்பி செதுக்கி அதுக்கு வச்சுட்டாரு, கடவுளாயிடுச்சு.
ம் ம்
நான் தினமும் போகிறேனே, நான் கல் இல்லையே, தினமும் கோயிலுக்கு போகிறேன்.
தினமும் ஆமா ஆமா சாமி, தினமும் கோயிலுக்கு போறோம்.
ஆனால் உள்ளுக்குள்ள கல்லாக இருக்குது, அதை மாற்றணும் இல்லை, மாற்றணும் இல்லை,
சாமி எங்க கும்பிடுறோம்? எதிரில் வச்சுதானே கும்பிடுறோம்.
உள்ளுக்குள்ள கும்பிடணும் இல்லை.
ஒரு கோயிலுன்னாலே சாமி உள்ளே இல்லை. உள்ள இருந்தா நான் ஏன் கோயிலுக்கு போறேன்? உள்ளே இல்லை, சாமி கர்ப்பகிரகத்தில் இருக்கிறாரு. ஊந்து கும்பிட்றேன். எது பஞ்சபூதத்துக்கு அடையாளமா வெத்தலை பாக்கு, பூ, கற்பூரம், வெத்தலை எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் படைச்சிடுறேன். படைச்சிட்டு ஊந்து கும்பிட்டு வந்துடுறேன். ஆனால் இது பக்தியோட ஒரு நிலை. மொத்தம் 3 படிநிலை வச்சுக்கிறாங்க: பக்தி, யோகம், ஞானம்.
சரியே
இந்த பக்தியில கடவுள் வெளியே இருக்கிறான், அவனை வெளியே நின்று தான் கும்பிட முடியும். யோகத்துல என்ன பண்றேன்னா வெளியே நிற்கிறது உண்மை அப்படின்னு சொன்னா, கல்லுல கடவுள் இருக்கிறது உண்மைன்னு சொன்னா, உனக்குள்ளவும் கடவுள் இருக்கிறான் அப்படின்னு உணர்றது தான் இந்த யோகம். அப்போ பக்தியில கும்பிட்றவனுக்கு எப்பவுமே வெளியே இருக்கிறான் கடவுள், யோகத்துல போறவனுக்கு எப்பவுமே உள்ள இருக்கிறான் கடவுள். சரி, இது மட்டும் போதுமா? யோகம் பண்ணி எனக்குள்ள கடவுள் இருக்கிறான் கடவுள் இருக்கிறான்னு சொல்லியிருந்தா போதுமானா? இதெல்லாம் பாய்ச்சா பலிக்காது, இந்த பாய்ச்சா இங்க நடக்காது. அப்ப என்ன பண்ணோம்? எதை நான் எனக்குள்ள நான் உணரணும், எதை எனக்குள்ள நான் இருக்கிறாருன்னு நம்புறனோ அந்த பொருளாவே நான் ஒரு நாள் மாறணும். அதுதான் ஞானம். அப்போ பக்தியில இருந்தேன், வெளியே கடவுளை பார்த்தேன், யோகத்துல எனக்குள்ள பார்த்தேன், ஞானத்துல நான் அதுவா மாறினேன். இவ்வளோ ப்ராசஸ் நடந்தால் மட்டும்தான் சாமி ஞானம்.
ஞானன் வரும்.
வெளியே பார்த்தேன், யாரும் படிக்கல்லாக தான் இருக்கணும், ஒரு நாளும் உள்ளே போய் வணங்கக்கூடிய ஒரு கல்லை மாறவே முடியாது. நான் ஏன் மாறலைன்னா இதுதான், வெளியே பார்க்குறேன் கடவுளை.
இதுதான் காரணம்.
இதெல்லாம் மாறி நான் எனக்குள்ளே இருக்கிறான்றதை முதல்ல உண்மையை புரியணும். அப்போ எனக்குள்ளே இருக்கிற அந்த உண்மைன்னா முதல்ல நான் எப்படி இருக்கிறேன்னு புரியணும். எந்த பொருள் எனக்குள்ள இல்லைன்னா என் பேரை மாற்றிடுவான். பேரினை நீக்கி பிணமென்று வைப்பார், நீரினை மூழ்கி நினைப்பொழிவார். ஒரே நாள் தான் ரொம்ப சோகத்துல இருக்கிறான். இவனை எப்படிதான் கரைக்கு கொண்டு வர்றது? தேம்பி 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 அழுகுறான். ஐயோ போயிட்டாரு, ஐயோ போயிட்டாரு, இனிமேல் என்னை யாரு காப்பாத்துவா? இந்த பாவி வேற எதையும் சேர்த்து வைக்காம என்னை நடுத்தரில் விட்டுட்டான். யார் பொண்டாட்டி. எங்க அப்பா என்னை எதையுமே சேர்த்து வைக்காம என் நடுத்தரில் விட்டான். புள்ள 1000 காசு பணம் இருந்தது, யாரும் சொந்த பந்தம் யாருக்குமே கொடுக்காம பாவி எதையும் அனுபவம் செத்து போயிட்டான். யாரு? சொந்தக்காரங்க. இவ்வளோ நேரம் ராமா கோவிந்தான்னு ஏதோ ஏதோ பேர் சொல்லி கூப்பிட்டவன் இப்போ ஒரே பேர் வச்சிட்டான் ஒரே நாளில். அப்போது இவ்வளோ நாளாக அந்த பேரை கொடுத்து என்னை காப்பாற்றி இந்த ஒரு பொருள் எது அப்படின்னா என் மூச்சு தான் எனக்கு மரியாதையை கொடுத்து காப்பாற்றிருந்தது. ஆனால் அந்த மூச்சுக்கு நாம் என்னைக்காவது மரியாதை கொடுத்துக்கிறோமா?
இல்லை.
அந்த மூச்சு இல்லைன்னா நம்ம மரியாதையே இல்லை. ஆனால் எப்பவுமே நம்ம அதை மதிச்சதே கிடையாது. எப்பவுமே கவலை வந்த உடனே நான் மூச்சு ஏன் நிதானமாக ஓடலை, மூச்சு ஏன் எண்ணங்கள் தடுமாறுது அப்படின்னா, முதல்ல மூச்சு நிதானம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவன் மனம்லாம் தடுமாறும். அதெல்லாம் சொல்லுவாங்க, யார் கூட சேர்றன்னு முதல்ல தெரிஞ்சு சேர்ந்துக்கோ. தெரிஞ்சு சேரலைன்னா அவன் குணம் உனக்கு வரும். ஏன்னா இந்த மூச்சுக்கு ஒரு சக்தி இருக்குது. எதை ஒரு மனசு நினைக்குதோ அந்த எண்ணங்களை அதை கடத்திக்கின்னு வெளியே கொண்டு போகும். அப்போ மகான்களை போய் பாரு, கோயிலுக்கு போய் கும்பிடு, 4 பேர் நல்லவங்க இடத்துல போய் சேரு அப்படின்னா அவன் மனசுல இருக்கிற அந்த சிந்தனை, அந்த வைராகியம், அந்த ஞானம் அவனோட மனசுல உருவாகணும். அந்த சிந்தனையோட அவன் வெளியிடுற மூச்சு வெளியே வருது. ஒருவேளை உனக்கு அது இல்லைன்னா கூட அந்த மூச்சை சுவாசிக்கிற உனக்கும் அது இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் வரும்ன்றதுனால தான் சேரிடம் அறிந்து சேர். துஷ்டம் கூட போய் சேர்ந்தனா நீயும் ஒரு நாள் துஷ்டன் ஆயிடுவ. பையன் நல்ல பையன்தான், நல்லா தான் இருந்தான், திடீர்னு ஒரு நாள் சேஷ்டம் மாறுது. அம்மா என்ன பண்ணுறாங்க, நோட் பண்ணுறாங்க, டேய் என்ன சேரக்கூடாதுலாம் சேர்ந்து வரியா, வர வர சேஷ்டம்லாம் மாறுதே, இவங்க பெத்த பையன்தான், இவங்க கூட தான் இருந்தான். ஆனால் ஒரு நடவடிக்கை மாறினவொடனே முதல்ல எங்கே சந்தேகம் வருது, உன் ஃப்ரெண்டு யாரு, நீ யாரு கூட போய் சேர்ற? அப்போது சேர்றவன் மூச்சு உனக்குள்ள பட்டா நீ யோகினா இருந்தாலும் மாறுவ. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, ஒரு கெட்டவனால 1000 நல்லவனா கெட்டவனா மாற்ற முடியும். ஆனால் எந்த நல்லவனாலையும் இன்னொரு நல்லவனை உருவாக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்ப சாமி அதுக்காக தான் துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லி வச்சது.
இதுதான் சாமி. அப்போ ஏன்னா அந்த மூச்சுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது.
அவ்வளோ சக்தி இருக்கு.
அதனால தான் உன் மூச்சை உனக்குள்ளே ஓடுன்ற கலையை ஐயா கொண்டு வராரு.
அனுபவிச்சிருக்கேன் சாமி.
இதுதான் இந்த உண்மைகள் புரிஞ்சாதான் சாமி இவ்வளோ விஷயங்கள்லாம் புரியும்.